Audio Jungle. Audio Jungle. Tiruvallur மாவட்டம் பொன்னேரி அடுத்த Andarkuppam Rise and Shine Children Charitable Trust சார்பில் ரைஸ் அண்ட் சைன் இயக்குனர் வசந்தி செல்வராஜ் தலைமையில் வெண்பாக்கம் ஜெய்கோபால் கரடியா அரசு மகளிர் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் பள்ளி தலைமை ஆசிரியர் கஸ்தூரி முன்னிலையில் மாணவிகளிடையே விழிப்புணர்வு நடைபெற்றது. இதில் புதூர் அரசு ஆரம்ப சுகாதார நிலைய ஆலோசகர் காலாவதி, நாராவாரிக்குப்பம் ஆரம்ப சுகாதார நிலைய ஆலோசகர் ஜெய் கணேஷ் ஆகியோர் கலந்து கொண்டு மாணவிகளிடையே தன் சுத்தம், பால்வினை நோய், தொற்று நோய் குறித்தும், குழந்தைகள் பாலியல் தொல்லை, பாதுகாப்பு, இளம்பெண் கருத்தரித்தல், தன்னைத்தானே பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளுதல், செல்போன் பயன்படுத்தும் போது ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப் மூலம் தீமைகள் குறித்து எடுத்துரைத்தனர். மேலும் உங்களை யாரேனும் தொட்டால் உடனடியாக பெற்றோர்கள், ஆசிரியர்களிடம் தெரிவிக்க வேண்டும் எனவும், நோ டச் என்று சொல்ல வேண்டும் எனவும் தெரிவித்தனர். வழக்கறிஞர்கள் தேவராஜ், வினோத் பெண்களின் பாதுகாப்பு சட்டங்கள் குறித்து எடுத்துரைத்தார். நிகழ்ச்சியில் டிரஸ்ட் செயலாளர் ஞானசேகரர், நிர்வாகிகள் மணிபாலன், நவீன்குமார், கணேஷ்குமார், சூர்யா மற்றும் பள்ளி ஆசிரியர்கள், மாணவர்கள் ஆயிரத்து இருநூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இறுதியில் கலந்து கொண்ட மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. நியூஸ் ஒன் தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.